பனிக்காலத்தில் இறப்பு ஏற்படுது அப்படின்னா அந்த மாதிரி காலகட்டங்களில் அவங்களுக்கு உரிய நிவாரணத் தொகை இல்லை. இந்த மாதிரி நிறைய கோரிக்கைகளை வலியுறுத்தி அவங்க வந்து போராடிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி சூழல்ல அண்ணன் Seeman அவர்களை தங்களுடைய போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும்படி அந்த அமைப்பின் சார்பாக கடிதத்தின் மூலமாகவும் நேரடியாகவும் அழைச்சிருந்தாங்க. இந்த மாதிரியான போராட்டங்கள் எதனுடைய வெளிப்பாடு அப்படின்னா, இந்த அரசுக்கு போதிய நிர்வாகத்திறன் இல்லை, அரசு நிறைய குறைகளோடு இவர்களை அணுகுகிறது, இவருடைய குறைகளை சரி செய்ய வேண்டிய எண்ணம், சரி செய்வதற்கான அந்த வாய்ப்புகள் அரசு இல்லை, இருந்த போதிலும் அதை பயன்படுத்துறதுக்கு அவங்க விரும்பல அப்படிங்கிறத நமக்கு காட்டுது. சம்பாரிச்சவனுக்கு ஒரு பக்கெட்டு சம்பளம் இல்லை, ஆனா உங்களால இலவசம் கொடுக்க முடியுது. உங்களால் நிறைவேற்ற முடியாதுன்னு தெரியுது இல்ல, அப்புறம் எதுக்கு தேர்தல் வாக்குறுதிகள் கொடுக்குறீங்க? ஏன்னா தேர்தல் நேரத்துல மக்களை முட்டாளாக்கி அவங்க காதுபட இனிக்கக்கூடிய செய்திகளை சொல்லி ஒரு சின்ன பிள்ளையை முட்டாய் கொடுத்து ஏமாத்துற மாதிரி இந்த மாதிரியான வாக்குறுதிகளை, இலவச திட்டங்களை அறிவிச்சு மக்கள்கிட்ட இருந்து வாக்கு வேட்டையாடி மக்களை மதிமயங்க செய்து வாக்கை பறிக்கிற வேலை இவங்களோட. ரெகுலேஷன் கொண்டு வாங்க. ஒரு சமூகம் மதுவை எந்த அளவுக்கு எடுத்துக்கணுங்கிறது குறித்து, எப்படி எடுத்துக்கணுங்கிறது குறித்து ஒரு நெறிமுறைகளை நீங்க கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. உலகத்தின் பல நாடுகள் இதை முயற்சி பண்ணி பார்த்துருக்குறாங்க. டாஸ்மாக் அப்படிங்கிற அந்த நிறுவனம் இருக்குல்ல, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது மோனோபோலி. அவர்கள் மட்டும்தான் மது விற்பனை செய்ய முடியும். அவர்கள் வைப்பதுதான் விலை, அவர்கள் வந்து சொல்றது தான் டாஸ்மாக் பொறுத்த வரைக்கும் சட்டம். 6000 ரூபாய சாராயத்துக்கு மட்டும் செலவு பண்றாங்கிறது எவ்வளவு மோசமான ஒரு விஷயம், எவ்வளவு மோசமான ஒரு தவறு. இதுதான் வந்து சுரண்டல். ஸ்கூல் யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு குடிச்சிட்டு படுத்து கிடக்கிறத, விழுந்து கிடக்கிறத, குடிச்சிட்டு ஆட்டம் போடுறத நம்ம வந்து பார்க்குறோம்.
arunthamizh நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் சந்திக்க இருக்கும் அரசியல் ஆளுமை துருவன், நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர். வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு பரபரப்பாக செய்திகள் காலையிலே அண்ணன் Seeman அவர்கள் கைது அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடக்கிறது?
இல்லை, அது வந்து தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் தொடர்பாக நடத்தப்பட்ட ஒரு போராட்டம் அது. அந்த போராட்டத்தில் பெரும்பாலும் பெண்கள் கலந்துக்கிட்டாங்க. தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்திட்டு இருந்தாங்க. தொடர்ச்சியாக அவங்க போராடிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட பணி பெரும்பாலும் வந்து அரசுக்கும் மக்களுக்கும் இடையில ஒரு பாலமாக செயல்படுறது, குறிப்பாக மகளிர் சுய உதவி குழுக்களை வந்து கைட் பண்ணுறது, இந்த மாதிரியான வேலைகள் அரசினுடைய எல்லா விதமான நலத்திட்டங்களையும் மக்களிடத்துல சீரிய முறையில் கொண்டு போய் சேர்ப்பதில் இவங்களுக்கு பெரும் பங்கு உண்டு. அப்போ தொடர்ச்சியாக இந்த மாதிரியான பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஊதிய உயர்வு போதுமான அளவில் இல்லை. தவிர பணிக்காலத்தில் இறப்பு ஏற்படுது அப்படின்னா அந்த மாதிரி காலகட்டங்களில் அவங்களுக்கு உரிய நிவாரணத் தொகை இல்லை. இந்த மாதிரி நிறைய கோரிக்கைகளை வலியுறுத்தி அவங்க வந்து போராடிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி சூழல்ல அண்ணன் Seeman அவர்களை தங்களுடைய போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும்படி அந்த அமைப்பின் சார்பாக கடிதத்தின் மூலமாகவும் நேரடியாகவும் அழைச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து தான் அண்ணன் அங்கே போனாங்க. ஆனால் எப்பொழுதும் போல அடக்குமுறையை கட்டவிழ்த்து விடுகிற இந்த திராவிட அரசு அவரை கைது செய்திருக்கிறது. பின்னாட்கள் விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலுமே அந்த மாதிரி நடவடிக்கைகள் வந்து கண்டிக்கத்தக்கது. ஒரு ஜனநாயக நாட்டிற்குள்ளாக போராடக்கூடியவர்களுக்கு அவர்களுடைய போராட்டத்திற்கான ஒரு ஸ்பேஸ் இருக்கணும். எந்த விதத்திலையும் அதை வந்து தொந்தரவு செய்யக்கூடாது. அவங்களுடைய கருத்துக்களை அவர்கள் வெளிப்படுத்துவதற்கும் போராடுவதற்கும் முழு சுதந்திரம் இருக்கக்கூடியதான் ஒரு ஜனநாயக நாடாக இருக்க முடியும். அந்த வகையில் அரசினுடைய இந்த மாதிரியான நடவடிக்கைகளை, காவல்துறையினுடைய இந்த மாதிரியான நடவடிக்கைகளை மிக வன்மையாக நாம் தமிழர் கட்சி கண்டிக்குது.
இல்லை, தொடர்ச்சியாக இந்த மாதிரி போராட்டங்கள் எல்லா திசையிலும் நடந்து கொண்டே இருக்கிறது. இன்னொரு பக்கமாக நீங்கள் இன்னைக்கு ஒரு போராட்டத்தில் கலந்து கொண்டீங்க, அது வந்து டாஸ்மாக் ஊழியர்கள் சம்பந்தமான போராட்டம். இந்த பக்கமாக வள்ளுவர் கோட்டத்தில் மகளிர் எல்லாம் திமுக பக்கம்தான் இருக்காங்க, திமுக வந்து பெண்களுக்கான அரசுன்னு இப்படி சொல்லிட்டு இருக்கு. இப்போ கடைசியாக அவர்களும் போராட்டத்தில் இறங்கிட்டாங்க. எல்லா இடத்திலும் மக்கள் வந்து கிளர்ச்சியாக போராட்டங்கள் செய்து கொண்டே இருக்கிறாங்க. வருமானம் தரக்கூடிய இந்த அரசை ஒட்டுமொத்தமாக காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா டாஸ்மாக் தான். சாராயத்தினால்தான் மிகப்பெரிய பொருளாதாரத்தை ஈட்டி கொடுக்குற இடத்துல அவர்களும் இப்போ போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நீங்கள் சொல்றது போல பலதரப்பட்ட போராட்டங்கள் தமிழகத்தில் கடந்த சில மாதங்களாக தொடர்ச்சியாக நடந்து வருது. அதில் ரொம்ப குறிப்பிடத்தக்கது வந்து தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம், செவிலியர்களுடைய போராட்டம், மருத்துவர்களுடைய போராட்டம், ஆசிரியர்களுடைய போராட்டம், கிராம நிர்வாக அலுவலர்கள் பிஓக்கள்னு சொல்லுவாங்கள்ல, பிஓவினுடைய போராட்டம், ஊனமுற்றோருடைய போராட்டம், அதன் தொடர்ச்சியாக டாஸ்மாக் ஊழியர்களுடைய போராட்டம், இப்போ போக்குவரத்து தொழிலாளர்களுடைய போராட்டம்.
போக்குவரத்து
ஆக எல்லா விதத்திலையும் தொழிலாளர்கள், அரசு வேலை செய்யக்கூடியவர்கள் ஏதோ ஒரு விதத்துல தொடர்ச்சியாக அரசுக்கு வந்து தங்களுடைய கோரிக்கைகளை வெளிப்படுத்திட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரியான போராட்டங்கள் எதனுடைய வெளிப்பாடு அப்படின்னா, இந்த அரசுக்கு போதிய நிர்வாகத்திறன் இல்லை, அரசு நிறைய குறைகளோடு இவர்களை அணுகுகிறது, இவருடைய குறைகளை சரி செய்ய வேண்டிய எண்ணம், சரி செய்வதற்கான அந்த வாய்ப்புகள் அரசு இல்லை, இருந்த போதிலும் அதை பயன்படுத்துறதுக்கு அவங்க விரும்பலை அப்படிங்கிறத நமக்கு காட்டுது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, மா சுப்பிரமணியன் போன்ற அமைச்சர்கள், திமுகவினுடைய அமைச்சர்கள் வந்து தேர்தல் நேரத்தில் போராடுறது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு அப்படிங்கிற ரீதியில கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. அது வந்து ஒரு ஆணவத்தினுடைய உச்சமான கருத்து. யாரும் வந்து ஃபேஷனுக்காக போராடுறோன்னு சொல்லி தங்களுடைய வேலையை விட்டுட்டு நடுத்தருவில் வந்து உட்கார்ந்து, சாலைகளில் வந்து உட்கார்ந்து, வெயிலில் 10 நாள் 15 நாள் வந்து 20 நாள் தொடர்ச்சியாக போராட மாட்டாங்க. உணவு, சரியான உணவு இல்லாமல், சரியான உறக்கம் இல்லாமல், தங்களுடைய கோரிக்கைக்காக தொடர்ச்சியா அவங்க வந்து களம் காண மாட்டாங்க.
அதான் 2021 தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி தான் அவங்க நிறைவேற்றேன்னு சொல்றாங்க.
இல்ல அதுதான் அது அது அந்த தொடர்ச்சியா தான். என்ன அப்படின்னா, இப்ப இவ்வளவு போராட்டங்களும் வந்து நடந்துகிட்டு இருக்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இந்த போராட்டங்கள் ஏன் நடக்குது? ஒண்ணு நேரடியாகவோ மறைமுகமாகவோ அல்லது உங்கள் தேர்தல் அறிக்கையின் மூலமாக நீங்க இவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள், இந்த வாக்குறுதிகள் எல்லாமுமே நிறைவேற்றப்படாமல் இருப்பதனால் இந்த போராட்டங்கள் நடைபெறுது. அப்போ வந்து குறை யார் மீது இருக்கு? நிறைவேற்ற முடியாதுன்னு உங்களுக்கு தெரியுதுன்னா நீங்க எதற்கு வாக்குறுதிகள் கொடுக்குறீங்க? வாக்குறுதிகள் கொடுத்த பிறகு அதை ஏன் நிறைவேற்றாமல் இருக்கிறீங்க? இதுதானே அடிப்படையான கேள்வி. அப்ப நீங்க அரசு தரப்பிலிருந்து ஒரு கட்சியாக இருந்து, ஆளும் கட்சியாக இருந்து தேர்தலை அணுகிற சமயத்துல பலதரப்பட்ட வாக்குறுதிகள், 505 வாக்குறுதிகள் 2021 தேர்தலில் நீங்க கொடுத்துருக்கீங்க. வெறும் 20% வாக்குறுதிகள் கூட அதுல நிறைவேற்றப்படலை அப்படிங்கிறது பெரிய அவலம். மிக உச்சமான நீட் தேர்வு விலக்கிலிருந்து சாதாரணமாக ரேஷன் கடைகள்ல 3 குண்டு பல்ப், LED bulb கொடுக்குற வரைக்குமே இவங்களுடைய தேர்தல் வாக்குறுதி தான். பெரிய தேர்தல் வாக்குறுதிகளும் இவர்கள் நிறைவேற்றல, சிறிய தேர்தல் வாக்குறுதிகளும் நிறைவேற்றல,
மின்சார கட்டணம் மாதம் மாதம் ஒரு முறை கணக்கெடுப்பு நடத்தணும்.
அது செய்யல. பல விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி வந்து இவர்களுடைய திட்டங்கள் பாருங்களேன், இவங்க செயல்படுத்தின திட்டங்கள் பாருங்களேன், பெரும்பாலும் இலவச திட்டங்களா இருக்கும். பேருந்து பயணம் இலவசம், உரிமை தொகை, அதே மாதிரி பொங்கலுக்கு பணம் கொடுக்கறது, இது எல்லாமே வந்து எதுல சேருது அப்படின்னா இலவசத்துல தான் சேரும். அப்போ இயல்புல போராடுறவனுக்கு அவனுடைய பணியை நிரந்தரம் செய்வதற்கோ, அதற்கேற்ற ஊதியம் கொடுக்கறதுக்கோ, ஊக்கத்தொகை கொடுக்கறதுக்கோ உங்ககிட்ட பணம் இல்லை. என்ன சம்பளம் கொடுக்கறதுக்கு உங்கள்கிட்ட பணம் இல்லை. உழைச்சவன் வந்து தெருவில் நிற்கிறான். ஆனா உங்ககிட்ட இருக்கிற காசை வச்சு நீங்க இலவசங்கள் கொடுக்குறீங்க. எதுக்காக கொடுக்குறீங்க? உங்க ஆட்சியை காப்பாற்றிக்கிறதுக்காக, தேர்தலை கருத்துல கொண்டு. அப்போ இது எப்படி ஒரு சரியான நிர்வாகமா இருக்க முடியும்? சம்பாரிச்சவனுக்கு ஒரு பக்கெட்டு சம்பளம் இல்லை, ஆனா உங்களால இலவசம் கொடுக்க முடியுது. இது வந்து ஒரு அரசினுடைய நிர்வாக சீர்கேடுன்னு தான் பார்க்க முடியும்.
ஆனால் ஜிடிபி உயர்ந்திருக்கு. நீங்கள் தமிழ்நாடு தான் வந்து இந்தியாவிலே முதன்மையாக இருக்குது, 11.5% உயர்ந்திருக்கு. அதே போல் பெண்கள் வந்து மாநிலத்திலே இங்கே வந்து இந்தியாவிலே பெண்கள் அதிகமாக வேலைக்கு செல்லக்கூடியவங்கள், சுயமாக சம்பாதித்து தன்னை வந்து காத்துக்கொள்ளக்கூடிய இடத்துல வந்து இன்னைக்கு தமிழ்நாடு முதன்மையாக இருக்குது அப்படிலாம் பேசுகிறாங்க இல்லையா? அதை தாண்டி இன்னைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி டாஸ்மாக்காக இருக்கட்டும், இல்லை எல்லாத்துலேயுமே வந்து வருமானமும் கூடியிருக்கு. டாஸ்மாக்கில் தான் அதிகமான வருமானங்கள் இந்த கூடியிருக்கு. அப்பேற்பட்ட இடத்துல இன்னும் வந்து கையேந்தும் நிலைக்கு இந்த அரசு நிற்கிறதா இருக்கட்டும், எந்த இடத்துலையும் வந்து உதாரணத்துக்கு சொல்லணும்னா தொழிற்சாலைகள் இங்கே வந்து அதிகமாக வந்து கொண்டிருக்கு. இவெல்லாம் நடக்கும்போது இன்னும் ஏன் இந்த அரசு வந்து மெத்தனமாக இருக்கு, இந்த மக்களுக்கு கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, பல புள்ளி விவரங்கள் அரசை பொறுத்த வரைக்கும் பல காலகட்டங்கள்ல பல புள்ளி விவரங்கள் வெளிவரும். ஒவ்வொரு புள்ளி விவரமும் ஒவ்வொரு மாதிரியான தகவல்களை சுமந்து வரும். இப்போ அரசுக்கு எந்த புள்ளி விவரம், எந்த அறிக்கை ரொம்ப சாதகமா இருக்கோ அதை எடுத்து அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. அதே சமயம் நிறைய புள்ளி விவரங்கள் நீங்க சொல்றபடி பெண்களுக்கு பாதுகாப்பாக இந்த மாநிலம் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்ற அதே நேரத்துல தான் பெண்கள் மீது இழைக்கப்படுகிற குற்றங்களுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட 40% அதிகரித்திருப்பதாக இன்னொரு ஆய்வறிக்கை சொல்லுது. பட்டியல் சாதியினருக்கு எதிரான தொடர் தாக்குதல் வன்முறைகள் இந்த நாட்டில் அதிகரிச்சிருக்குது. மது பழக்கம், போதை பழக்கம் அதிகரிச்சிருக்கு. அதே மாதிரி வந்து குற்றச்செயல்கள், கொலை, கொள்ளை உள்ளிட்ட சம்பவங்கள் இந்த திமுகவினுடைய ஆட்சி காலத்துல அதிகரிச்சிருக்கு. அப்ப இதெல்லாமும் தான் இந்த அரசினுடைய சாட்சிகள். நம்ம கண்ணு முன்னாடி விட்னஸ் பண்ண முடியுது இல்ல, நம்ம கண்ணு முன்னாடி பாக்குறோம்ல. அது ஒரு டூ வீலர்ல போயிட்டு இருக்கிற ஒருத்தவரை, வயதான முதியவரை நடுத்தருவுல பெட்ரோல் ஊட்டி எரிக்கிறாங்க. அவர் எரிந்தபடியே ஓடுறாரு. ஆணவ படுகொலைகள் நடக்குது. 4 சிறுவர்கள் வந்து கஞ்சாவை எடுத்துக்கிட்டு கஞ்சா பழக்கத்துக்கு அடிமையாகி ஒரு வடநாட்டு வாலிபரை வெட்டுறாங்க. வடநாட்டிலிருந்து இங்கே வந்தவர்கள் போதை எடுத்துக்கிட்டு வடநாடு தம்பதிகளை கொலை பண்றாங்க. பல்வேறு கொலைகள், குற்றங்கள், சிறுமிகள் மீதான பள்ளிக்கூடங்களில் பாலியல் வன்முறைகள், இதெல்லாம் வந்து தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. குறிப்பா பெண்களுக்கு எதிராக. இதை நம்ம வந்து பார்க்கிறோம். இந்த புள்ளி விவரங்கள் எந்த அடிப்படையில பாதுகாப்பான மாநிலம்னு சொல்லுதுன்னு நமக்கு தெரியல. ஆனா நம்ம கண்ணு முன்னாடி பார்க்கும்போது இது பாதுகாப்பற்ற மாநிலமாகத்தான் இருக்கு.
ம்.
ஆமா, அப்ப அந்த அடிப்படையில நீங்க தொடர்ச்சியா டாஸ்மாக் ஊழியர்களுடைய போராட்டத்தையும் நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அது ரொம்ப விரிவா பார்க்க வேண்டிய ஒரு இடம். அதாவது தமிழ்நாடு அரசு இயங்குவதற்கான அந்த வருமானம் இருக்குல்ல, அந்த வருமானத்தில் சற்றேறக்குறைய 38-40% வருவாயை ஈட்டி தருவது வந்து டாஸ்மாக் தான். உறுதியா நீங்க வந்து மாநில அரசுக்கென்று வருவாய் தரக்கூடிய பிரத்யேகமான சோர்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாநில வருவாயை முழுமையாக எடுத்து இல்ல டாஸ்மாக் தான் உறுதியா காரணம், உறுதியா காரணம்.
இப்ப உண்மையாலே தள்ளாடாம இருக்கிறதுக்கு இந்த
நீங்க 100 ரூபாய்க்கு வந்து 38 ரூபாய் அப்படிங்கிறது வந்து பெரிய பெரிய பணம், பெரிய பணம், பெரிய காசு. இவ்வளவு வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய தொழிலாளர்கள் இருக்காங்கல்ல, இப்ப அவங்களுக்கு அவங்களுடைய பணியை நீங்கள் நிரந்தரம் செய்யல. 10 ஆண்டுகளுக்கு மேலாக, 20 ஆண்டுகளுக்கு மேலாக, 23 ஆண்டுகள் கிட்டத்தட்ட தொடர்ச்சியா வேலை பார்த்திருக்கிறாங்க. தொகுப்பூதிய முறையிலேயே இன்னும் அவர்களை நீங்க வச்சிருக்கிறீங்க.
யாருக்குமே வேலை இன்னும் நிரந்தரமாகல.
இல்ல, காலமுறை ஊதியம் நீங்க வழங்கவே இல்லை. இப்போ தொகுப்பூதியத்துக்கும் காலமுறை ஊதியத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னன்னா, தொகுப்பூதியத்துல உங்களுக்கு வந்து இந்த மருத்துவ காப்பீடு, அதே மாதிரி வந்து பென்ஷன், அதே மாதிரி வந்து வாடகைப்படி, பஞ்சப்படி, பயணப்படி, இதெல்லாம் கவர் ஆகாது. இதெல்லாம் இருக்காது. அதே மாதிரி வந்து ரொம்ப ஃபிக்ஸ்டா இந்த ஆண்டுக்கு ஒவ்வொரு ஆண்டுக்கும் இவ்வளவு தூரம் சம்பள உயர்வு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் அதுல கிடையாது. அதாவது என்னன்னா, ரொம்ப டெம்பரரியா ஒருத்தவங்களை வேலைக்கு எடுத்து அவங்களுக்கு அப்பப்போ ஏதோ கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்துலதான் வந்து இந்த அரசு வந்து அவர்களை இன்றளவும் வச்சிருக்கு. அதுவும் இல்லாம அவங்களுடைய முதன்மையான கோரிக்கைகள் என்ன அப்படின்னா, ஒண்ணு, இந்த குறிப்பா இப்போ ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்கல்ல, இந்த காலி போத்தல்களை, சாராய காலி போத்தல்களை வந்து மறுபடியும் 10 ரூபா 10 ரூபா பாலாஜின்னு சொல்றாங்க.
10 ரூபா பாலாஜிக்கு அப்புறம்.
அதை QR கோடெல்லாம் ஒட்டி மறுபடியும் கொண்டு வந்து அதே கடையில கொடுத்தோம் அப்படின்னா அவங்க 10 ரூபா வந்து உங்களுக்கு பணமாவோ அல்லது நீங்க மேற்கொண்டு வாங்கக்கூடிய சாராயத்துல அதை குறைக்கவோ அவங்க செய்யறாங்க. ஸோ அப்படி செய்யறாங்க. அப்படி செய்யும்போது என்ன நடக்குதுன்னா, ஏற்கனவே டாஸ்மாக் ஊழியர்களுக்கு தீவிரமான பணிச்சுமை இருக்கு. 12 மணிக்கு கடையை திறக்கிறாங்கன்னா நைட்டு 10 மணி வரைக்கும் கடையில் இருக்க வேண்டிய சூழல் இருக்கு. அதை தாண்டி வந்து ஸ்டாக் வரும்போது அதை இறக்குறது, அதை இறக்குறதுக்கான கை காசும் செலவும் இவங்க தான் செய்யணும். இப்போ ஒரு டாஸ்மாக்ல வந்து மின்சார கட்டணம் கட்டணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட தொகை தான் அரசு கொடுக்கும், மீதி தொகை இவங்க போட்டு தான் கட்டணும். பல இடங்கள்ல வாடகையே இவங்க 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 கையில இருந்து போற மாதிரி இருக்குது, கையை கடிக்கிற மாதிரி இருக்குது. அதை தாண்டி இவர்களுக்கு போதிய பணி இடம் கிடையாது. அந்த டாஸ்மாக் வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும், நம்ம பார்த்துருப்போம் எல்லாமே. அவங்க அங்க வரக்கூடிய அந்த போத்தல்களை அடுக்கி வைக்கிறதுக்கோ, இவங்க வந்து ரிலாக்ஸ்டா பணி செய்யறதுக்கான ஒரு இடமாவோ அது இல்லை. இதை தாண்டி இப்போ இந்த புதுசா பாட்டில மறுபடியும் திருப்பி வாங்குறதுல இருக்க பெரிய சிக்கல் என்னன்னா, அதனால நிறைய சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் ஏற்படுது, சுகாதார கேடுகள் ஏற்படுது. அந்த பாட்டில் எங்க இருந்தது, யாரு கொண்டு வந்து கொடுக்குறா, எது அதுல கிடந்துச்சு, அது அதை மறுபடியும் இவங்க பாதுகாப்பற்ற முறையில கைகளில் மறுபடியும் வாங்குறாங்க, அதை சேகரிக்கிறாங்க. அது எல்லாமுமே வந்து அவங்கள ரொம்ப இன்னமும் அவங்களுடைய வேலையை ரொம்ப மோசமாக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இது குறித்த
நீங்க வந்து 38% வந்து 100க்கு 38 ரூபா வந்து டாஸ்மாக்ல தான் போகுதுங்கிறீங்க. அப்போ நிச்சயமாக லாபகரமாக தான் அந்த துறை இயங்கிக் கொண்டே இருக்கிறது.
நீங்க இப்ப 2024-25 டாஸ்மாகினுடைய வருமானம் வந்து கிட்டத்தட்ட 48,000 கோடி, 48,344 கோடி அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஒவ்வொரு துறையும் 8,000 கோடி.
ஆனா அரசு வந்து எப்பொழுதுமே உண்மையிலே எந்த தொகைக்கு விற்கிதோ அதை விட ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வந்து குறைவாகத்தான் கணக்கு காட்டுவாங்க. எப்பொழுதுமே அது நடக்கும். இப்போ உண்மையான கணக்கு வந்து இதற்கு மேற்கொண்டு இருக்கலாம், கிட்டத்தட்ட 50,000 60,000 கோடிகளுக்கு மேல கூட அது வரலாம். நீங்க 2010 ஆண்டுகளுக்கு முன்பாக, இப்ப 2026 2016ல 16ல விற்ற விற்பனையினுடைய அளவுக்கும் இப்ப விற்கிற விற்பனையினுடைய அளவுக்கும் கிட்டத்தட்ட 85% ஹைக் இருக்கு. 85% வந்து அதிகமாயிருக்கு. அப்ப அந்த அளவுக்கு வந்து மது போத்தல்களுடைய வியாபாரம் வந்து அதிகமாயிருக்கு. அதை தாண்டி வந்து சராசரியா தமிழ்நாட்டுல ஒரு நாளைக்கு 150ல இருந்து 170 கோடி ரூபாய்க்கு சாராயம் விற்குது டாஸ்மாக்ல. ஒன் டே பிசினஸ், ஒரு நாள்.
இது இல்லாம பண்டிகைகள் தனி.
இது இல்லாம தீபாவளி பொங்கல்னு வச்சுக்கோங்களேன், கடந்த தீபாவளிக்கு மட்டும் கிட்டத்தட்ட 730 கோடிக்கு 790 கோடிக்கு சாராயம் வித்துருக்காங்க தீபாவளிக்கு. பொங்கலுக்கு 725 கோடிக்கு சாராயம் வித்துருக்காங்க. என்ன இப்போ இந்த சாராயம்ங்கிறது எவ்வளவு பெரிய பொருளாதார பின்புலமாக ஒரு அரசுக்கு இருக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்க்கணும். இவ்வளவு பெரிய சாராய பொருளாதாரத்தை வச்சிருக்கிற ஒரு அரசு எதை அடிப்படையாக வைத்து 2016 தேர்தல் அறிக்கை முதற்கொண்டு, திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை முதற்கொண்டு பூரண மதுவிலக்கை இவர்கள் எப்படி செய்வார்கள்? எப்படி தேர்தல் வாக்குறுதியாக மக்களிடத்திலே கொடுக்கிறார்கள்? உங்களால் நிறைவேற்ற முடியாதுன்னு தெரியுது இல்ல, அப்புறம் எதுக்கு தேர்தல் வாக்குறுதிகள் கொடுக்குறீங்க? ஏன்னா தேர்தல் நேரத்துல மக்களை முட்டாளாக்கி அவங்க காதுபட இனிக்கக்கூடிய செய்திகளை சொல்லி ஒரு சின்ன பிள்ளையை முட்டாய் கொடுத்து ஏமாத்துற மாதிரி இந்த மாதிரியான வாக்குறுதிகளை, இலவச திட்டங்களை அறிவிச்சு மக்கள்கிட்ட இருந்து வாக்கு வேட்டையாடி மக்களை மதிமயங்க செய்து வாக்கை பறிக்கிற வேலை இவங்களோடது.
இப்போ பூர்ண மதுவிலக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து இந்த நாட்டில் இல்லை எல்லா இடத்துலையும் இது சாத்தியமா? உலகத்தில் எல்லா இடத்துலையும் சாத்தியம்னு நினைக்கிறீங்களா? அதை ஒட்டுமுதலாக இதை முடிவுக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களா? அப்படி கொண்டு வரணும்னா இந்த விஷயங்களை எல்லா கட்சிகளும் வந்து முன்னெடுக்கிறாங்க. நாங்கள் வந்து வந்தால் பூர்ண மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு சொல்கிறாங்க, ஒரு வாக்குறுதியாக சொல்கிறாங்க. ஆனால் எதுவுமே நிறைவேற்றுற மாதிரி தெரியல. இந்த கட்சி கூட 500 கடைகளை மூடுவோம், படிப்படியாக குறைப்போம்னு அதிமுக சொன்னிச்சு. அப்புறம் இவர்கள் வந்தோன்னே நாங்கள் 500 குறைப்போங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி முற்றிலுமாக வந்து அதுக்கு ஒரு மாற்று பானமாக நாங்கள் பனம்பால் தென்னம்பாலை கொண்டு வரோம் இப்படி போகிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, உலகளாவிய அளவில் பூரண மது விலக்கு சாத்தியமா அப்படிங்கிறது வந்து பெரிய வாத விவாதங்களுக்கு உட்பட்டது. இப்போ உலகத்தினுடைய WHO, world health organisation வந்து அவர்களே பூரண மதுவிலக்கை வந்து கடைபிடிக்க சொல்லலை. அவங்க சொல்றது எல்லாமே என்ன அப்படின்னா, ரெகுலேஷன் கொண்டு வாங்க. ஒரு சமூகம் மதுவை எந்த அளவுக்கு எடுத்துக்கணுங்கிறது குறித்து, எப்படி எடுத்துக்கணுங்கிறது குறித்து ஒரு நெறிமுறைகளை நீங்க கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. உலகத்தின் பல நாடுகள் இதை முயற்சி பண்ணி பார்த்துருக்காங்க. பூரண மதுவிலக்கை முயற்சி பண்ணி பார்த்துருக்காங்க. ஈவன் அமெரிக்கால கூட இது 1920கள் காலகட்டத்தில் முயற்சி செஞ்சு பார்த்துருக்காங்க. அதனுடைய விளைவுகள் ரொம்ப மோசமா இருந்திருக்குது. இந்தியாவில் பீகார்லையும் சரி, குஜராத்லையும் சரி, சில மாநிலங்கள்ல இது நடைமுறையில் இருக்கிறதா சொல்றாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு எஃபெக்டிவா இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியாது. அங்கேயும் மது பழக்கம் இருக்க தான் செய்யுது. ஆக இந்த பூரண மதுவிலக்குங்கிறத பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமா நம்ம பார்க்கலாம். ஒன்று, பூரண மதுவிலக்கு கொண்டு வருவதால் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது ஒரு நாட்டினுடைய பொருளாதார ஸ்திரத்தன்மை அடிவாங்கும். ரெண்டாவது வந்து அந்த நாட்டுக்குள்ளாக சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக கள்ளச்சாராயம், மற்ற இதர போதை வஸ்துகளுடைய புழக்கம் மிக அதிகமாக ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான நிறைய சிக்கல்கள் இருக்குது. இப்போ ஆல்டர்னேட்டிவா இந்த சாராயத்தின் மூலமாக, மதுவின் மூலமாக வரக்கூடிய வருவாயை கொண்டு வளரும் நாடுகள், மூன்றாம் தர வளரும் நாடுகள், மூன்றாம் நிலையில் இருக்கக்கூடிய வளரும் நாடுகள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, இதுல வர ரெவென்யூவை தங்களுடைய உட்கட்டமைப்பு, கல்வி மாதிரியான விஷயங்களுக்கும் பயன்படுத்துறாங்க. பொதுவாகவே அது மூன்றாம் உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை தான். அப்போ இதை ரெண்டு விதத்துல நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்படி பார்த்து தான் இதன் மீதான ஒரு தீர்க்கமான முடிவை நம்ம வந்து எடுக்க முடியும். சில கண்ட்ரீஸ் வந்து இந்த நெறிமுறைப்படுத்துற இந்த ரெகுலேஷன்ல சில கண்ட்ரீஸ் வந்து அதனுடைய வேலை நேரத்தை குறைக்கிறது, அதன் மீது அளவுக்கு அதிகமான வரிகளை சுமத்துவது, இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக ஒரு சமூகத்துக்குள்ளாக அதை கட்டுக்குள்ள வைக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுக்கிறாங்க. சில இடங்கள்ல நேரடியாக பரிச்சாயத்த முயற்சி அதை செஞ்சு பார்க்குறாங்க. ஆக இன்னமும் அது குறித்து நிலையான ஒரு ஒரு திடமான முடிவை வந்து நம்மளால சொல்லிட முடியாது. அதனுடைய எஃபெக்ட்ஸ் எப்படி இருக்குங்கிறது ரெண்டு பக்கட்டும் நம்ம பார்க்குறோம். சாதக பாதகங்களை அலசி பார்க்கலாம். பட் உறுதியாக நம்மளால ஒரு முடிவு சொல்லிட முடியாது. இருந்தாலுமே நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, இப்ப நாம் தமிழர் கட்சி என்ன சொல்லுது அப்படின்னா, இதை வந்து கட்டுப்படுத்துகிறோம். அதாவது டாஸ்மாக் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கட்டுப்படுத்துகிறோம். காலப்போக்கில் அதை இழுத்து மூடுறோம். ஆல்டர்னேட்டிவாக வந்து நம்ம கல், பனம்பால், தென்னம்பால் உட்பட்ட சில விஷயங்களை கொண்டு வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்குறோம். இது மக்களுக்கு கொடுக்குறோங்கிறத தாண்டி அதுக்கும் சமூகத்தில் ஒரு இடம் கொடுக்குறோம். அப்போ அப்படிங்கிற பட்சத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா 2-3 நல்ல விஷயங்கள் நடக்கும். ஒன்று, டாஸ்மாக் அப்படிங்கிற அந்த நிறுவனம் இருக்குல்ல, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது மோனோபோலி. அவர்கள் மட்டும்தான் மது விற்பனை செய்ய முடியும். அவர்கள் வைப்பது தான் விலை. அவர்கள் வந்து சொல்றது தான் டாஸ்மாக் பொறுத்த வரைக்கும் சட்டம். சரியா?
ஒரு காலத்துல அது பிரைவேட்டேஷன் இருந்ததை நீங்களா
பிரைவேடைசேஷன் இருந்தது. அதன் பிறகாகத்தான் அரசு எடுக்குது. ஆனால் அரசு இதுல வந்து பயங்கரமா ருசி கண்டுருச்சு. இப்ப என்னன்னா, சாராயத்தினால் ஏற்படக்கூடிய சமூக பாதிப்புகளை நீங்க பாருங்க. என்ன, எத்தனை மரணங்கள் நடக்குது, எத்தனை இளம் விதவைகள், எத்தனை விபத்துகள் நடக்குது, எத்தனை குற்றச்செயல்களின் பின்னால் இந்த மது இருக்கிறது, இந்த போதை இருக்கிறது. நீதிமன்றம் பல முறை வார்ன் பண்ணியிருக்கு. தமிழகத்தினுடைய சென்னையினுடைய உயர் நீதிமன்றம் நிறைய வழக்குகளில் இந்த போதை குறித்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற விதத்துல நிறைய தீர்ப்புகள் சொல்லியிருக்கிறாங்க. நடக்கக்கூடிய விபத்துகளில் கணிசமான விபத்துகளுக்கு மது காரணமாக இருக்கிறது. குற்றச்செயல்கள், பெரும்பாலான குற்றச்செயல்களில் மது பின்னணியில் இருக்கிறது. இந்த மாதிரியான நிறைய செய்திகளை அவங்க சமூகத்துக்கு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ சமூக அளவில் இந்த மாதிரி சிக்கல்களை மது ஏற்படுத்துது. ஒரு தனி மனிதன் நீங்க எடுத்துக்கோங்களேன். இப்போ ஒரு தனி மனிதன் இருக்கிறான், ஒரு கூலி தொழிலாளி, கிராமத்தில் இருக்கிற கூலி தொழிலாளி, ஒரு நாளைக்கு ஒரு 700 ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஆள்னு வச்சுக்கோங்களேன். அவனுடைய மாத வருமானம் எவ்வளோ? 30 நாளைக்கு வேலை பார்த்தாலே 21,000 ரூபாய். அவன் தினமும் 200 ரூபாய் டாஸ்மாக்ல போய் செலவு பண்றான்னு வச்சுப்போமே, சாதாரணமா 200 ரூபாய் செலவு பண்றான்னு வச்சுப்போம். அப்போ ஒரு மாசத்துக்கு அவன் செலவு எவ்வளவு? 6,000 ரூபாய். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு சமூகத்துல ஒரு ஏழை கூலி தொழிலாளி 21,000 ரூபாய் 30 நாள் உழைச்சி சம்பாதிக்கிற அந்த காசுல 6,000 ரூபாய், கிட்டத்தட்ட 30% 6,000 ரூபாய சாராயத்துக்கு மட்டும் செலவு பண்றாங்கிறது எவ்வளவு மோசமான ஒரு விஷயம், எவ்வளவு மோசமான ஒரு தவறு.
30%.
இதுதான் வந்து சுரண்டல். நீ அவன்கிட்ட இருந்து அவனுடைய பொருளாதாரத்தை சுரண்டுற. அப்ப பொருளாதாரத்தை சுரண்டுற வேலையை யார் செய்யறது? அரசு செய்யுது. இப்போ இதனால் ஏற்படக்கூடிய தீமைகள் குறித்து, சமூகத்தில் இந்த மாதிரி நடக்கக்கூடிய பொருளாதார சுரண்டல் குறித்து, இதுல 3 என்னன்னா, தொடர்ச்சியா அவன் குடிக்கிறன் மூலமா அடிக்ட் ஆயிடுறான். அவனுடைய உடல் ஒற்று முழுவதுமா அவனுக்கு ஒத்துழைக்காம போயிடுது. அதன் தொடர்ச்சியாக ஏற்படக்கூடிய மருத்துவ செலவுகள். ரெண்டாவது, அவன் உழைப்பு சக்தியை இழக்கிறான். ஒரு கட்டத்துக்கு மேல தொடர்ச்சியா குடிச்சு அவனால உழைக்க முடியாம போயிடுது.
வேலைக்கே போக.
அப்போ உழைக்க முடியாம போகும்போது ஒரு மனிதனிடத்திலிருந்து அவன்கிட்ட உழைப்பு சக்தியை நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா காலம் முழுவதும் அவனை வறுமையில் தள்ளுவதற்கான சகல விதமான வாய்ப்புகளையும் நீங்க உருவாக்கி தர்றீங்க. அப்போ ஒரு சமூகத்தை நீங்க பாக்குறீங்க, இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லாம் வந்து ஸ்கூல் யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு குடிச்சிட்டு படுத்து கிடக்கிறத, விழுந்து கிடக்கிறத, குடிச்சிட்டு ஆட்டம் போடுறத நம்ம வந்து பாக்குறோம். அப்போ மது எல்லா விதத்திலையும் ஒரு சமூகத்தை கபலீகரம் பண்ணுது.
எல்லா விதத்திலையும். இப்போ ஒரு அரசு, இப்போ இந்த மாதிரி ஒன்று நடக்குது, இந்த சமூகம் இவ்வளவு தூரம் கெட்டு போகுது, இதன் மீது நம்ம வினையாற்றணும். நம்ம வந்து சாராய அளவு கன்சியூம் பண்ற அளவை கட்டுப்படுத்தணும். அதே சமயம் வந்து நம்ம விற்பனையை குறைக்கணும், கொஞ்சம் கொஞ்சமா இழுத்து மூடணும். இப்படியெல்லாம் ஒரு அரசு யோசிச்சாதானே அது சரியான அரசு. ஆனா இந்த அரசு ஒவ்வொரு வருஷமும் எப்படி விற்பனை ஏத்திக்கிட்டே போகுதுங்கிறேன் நான். இவ்வளவு கேடுகள் ஒரு பக்கம் நடக்குது, இதனாலதான் நடக்குது. ஆனா நீங்க ஒவ்வொரு முறையும் உங்களுடைய விற்பனை தொகையை ஆயிரக்கணக்கான கோடிகள் அதிகரித்து கொண்டே போறீங்க அப்படின்னா என்ன காரணம்? ஏன் இதை அரசு செய்யுது அப்படின்னா, அரசு வாங்கி வச்சிருக்கிற கடன், அரசை இயக்குவதற்கு வாங்கி வைத்த கடனுக்கு வட்டி கட்டுவதற்கு இவங்க கிட்ட வேற பெரிய அளவிலான ரெவென்யூ சோர்சஸ் ஒண்ணும் இல்லை.
இல்லை, உண்மையாகவே அப்படியான இடத்துக்கு அரசு இருக்கிறதா? இப்போ உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும்னா, கடன்கள் ஏறிக்கொண்டே தானே போகுது. இப்போ நீங்கள் வந்து 4.5 லட்சம் கோடி கடனில் ஆரம்பித்த 2021ஆம் ஆண்டு வந்து திமுக அரசு பொறுப்பேற்குது. இன்னைக்கு வந்து அது 9 லட்சம் கோடிக்கு வந்திருக்கு. கடனும் ஏறிக்கொண்டே இருக்குது. இங்கே வருமானம், சாராய கடையில் வருமானம் ஏறிக்கொண்டே இருக்குது. இப்போ இது ரெண்டுலையும் எங்கேயுமே வந்து ஒப்பீட்டளவு
அதுதான் ரொம்ப முக்கியமான செய்தி. நீங்க தமிழ்நாட்டில் வரி டாக்ஸஸ் வந்து செழுமையா கட்டக்கூடிய ஒரு மாநிலம் தான் இது கம்பேரிட்டிவ்லி இந்தியாவில். அதே மாதிரி வந்து அரசுக்கு வரி போகுது. ரெண்டாவது, மக்கள் தங்கள் உடல்நலத்தை கெடுத்து கொண்டு தங்களை அழித்து கொண்டு டாஸ்மாக் மூலமாக ஒவ்வொரு வருடமும் உங்களுக்கு பல்லாயிரம் கோடிகளை வருமானமாக தர்றாங்க. இது தாண்டி மூணாவது, நீங்க உலக வங்கிகளிடம் பல்வேறு அமைப்புகளிடம் கடன் வாங்குறீங்க, லட்சக்கணக்கான கோடிகள். வரி கிடைக்குது, டாஸ்மாக் வருமானம் கிடைக்குது, கடனும் வாங்குறீங்க, மூணுமே பண்றீங்க. மூணுமே அபாயகரமானது, மூணுமே பண்றீங்க. நீங்க மூணு செஞ்சும் ஏன் டாஸ்மாக் ஊழியர் தெருவில் போராடுறான்? இவ்வளவு பணத்தை நீங்கள் வரவு வைத்துக் கொண்ட பிறகும் கூட ஏன் தூய்மை பணியாளர்கள் போராடுறான்? ஏன் ஆசிரியர்கள் போராடுறான்? மருத்துவர்கள் போராடுறான்? விஏஓக்கள் போராடுறான்? ஏன் போராடுறான்? அப்போ இந்த கடனை எல்லாம் நீங்கள் எதற்கு பயன்படுத்துகிறீர்கள்? இந்த வருமானத்தை எல்லாம் நீங்கள் எதற்கு பயன்படுத்துகிறீர்கள் அப்படிங்கிறதான ரொம்ப முக்கியம். இந்த வருமானத்தை இவர்கள் ஊதியம் கொடுப்பதற்கோ, பணி நிரந்தரம் செய்து மாதம் மாதம் ஒரு தொகையை ஊதியமாக அவர்களுக்கு வழங்குவதற்கோ, ஊக்கத்தொகை கொடுப்பதற்கோ, இன்னும் சொல்லணும்னா இந்த நாட்டினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரிலோ, நீர்ப்பாசனத்திலோ, கல்வி மேம்பாட்டிலோ, மனிதவள மேம்பாட்டிலோ இவங்க முதலீடு செய்யல. நீங்க 2023-24 வட்டியாக கட்டிய தொகை, வாங்கிய கடனுக்கு வட்டியாக கட்டிய தொகை மட்டும் 64,000 கோடி. சரியா? அதே ஆண்டு ஒரு மாநில அரசு கேபிட்டல் ஃபண்டா இன்வெஸ்ட்மெண்டா போட்ட தொகை வந்து 48,000 கோடி. அதாவது நீங்க யோசிக்கணும், நான் கடனை திருப்பி கொடுக்குறேன், 68,000 கோடி கொடுக்குறேங்கிறது பிரச்சனை இல்லை. கடனுக்கு முதல்ல கொடுக்குறேங்கிறது கூட பிரச்சனை இல்லை, கடனுக்கு வட்டி கொடுக்குறேன். நீங்க கடன்கிறது வெறும் பேப்பர்ல மட்டும் இருக்கக்கூடிய சமாச்சாரம் கிடையாது. ஒரு கடன் ஒரு நாட்டின் மீது, ஒரு மாநிலத்தின் மீது, அதில் வாழக்கூடிய மக்கள் மீது நீண்ட கால தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது.
வரியை உயர்த்துவதன் மூலமாக அது என் தலையில விழுவுது, நான் தான் அதற்கு பொறுப்பாளி ஆகிறேன், என்னுடைய பணம் தான் சுரண்டப்படுகிறது. அப்போ கடனுக்கு பின்னாடி இவ்வளவு விஷயங்கள் இருக்கிற போது எப்படி கடன் குறித்து உங்களுக்கு என்ன கவலைன்னு தமிழ்நாடு அரசினுடைய திட்டக்குழு இணை இயக்குனரால் கேட்க முடிந்தது. அப்படி நீங்கள் ஏழை எளிய மக்கள் பற்றி கவலைப்பட்டவர்களா? சரி, ஏழை எளிய மக்கள் பற்றி நீங்கள் கவலைப்பட்டீர்கள் என்றால் எதற்காக இவ்வளவு பேருக்கு உரிமை தொகை? தாட்கோ ஃபண்ட் அப்படிங்கிறது, ஆமாமா, தாட்கோ ஃபண்டுங்கிறது பெரும்பாலும் பட்டியல் சாதியினருக்கு போய் சேரக்கூடிய ஒரு ஃபண்ட்.
மிக அதிர்ச்சியான தகவலா இருக்கு. ம்.
உரிமை தொகையில இந்த தொகை செலவிடப்பட்டிருக்குன்னு குற்றச்சாட்டுகள் எழுகிற போது இவங்க என்ன காரணம் சொல்லி மழுப்புனாங்கன்னா, நாங்க இந்த உரிமை தொகை வாங்கக்கூடிய பெண்கள் இருக்காங்கல்ல, அந்த பெண்களில் இருக்கக்கூடிய தலித் பெண்களுக்கு, பட்டியல் சாதியினருக்கு இந்த பணத்தை நாங்க வந்து செலவு பண்றோம்.
ஓ!
இதை விட பச்சையான அயோக்கியத்தனம் ஏதாவது இருக்குதா?